என் பேர் சரண்யா. நான் திருவான்மியூர்லேருந்து வரேன். இந்த ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணி நான் சிக்ஸ் மந்த் ஆகுது. இதில் வந்து த்ரீ ஸ்டேஜ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. நான் ஹவுஸ் ஒய்ஃப், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா பாப்பாவும் வீட்டில் வந்து பார்த்துக்கணும், இதையும் போடுறதுனால எனக்கு கொஞ்சம் டைமிங் ஆச்சு. மற்றபடி நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா சீக்கிரமாக கற்றுக்கலாம். இதை ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு, த்ரீ மந்த் ஆகிடுச்சு. இது இது வந்து ஃபுல்லாமே நான் தான் பண்ணேன். ஏன்னா சஸ்பென்ஸாக எடுத்துகிட்டு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பண்ணேன். இவங்க நல்லபடி நல்லா வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க இந்த அக்கா. சர்ச் பண்ணேன், நான் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். சரி சும்மா இருக்கக்கூடாது சொல்லிட்டு சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணால் இது சரி இது நல்லா இருந்துச்சு, அந்த ரிவ்யூவும் நல்லா இருந்துச்சு. அதனால சரி வந்து நான் ஒரு நாள் விசாரிச்சுட்டு போனேன். விசாரிச்சுட்டு போயிட்டு அப்புறம் சரி நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் ஜாயின் பண்ணிட்டேன். ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஃப்ரீயாக இருக்கும் போது இங்கே வந்து கற்றுக்கலாம். இப்போ வந்து குழந்தை வச்சுருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா வெளியே ஆரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ்லாம் கண்டினியூவாக நீங்கள் போயே ஆகணும். த்ரீ மந்த்னா த்ரீ மந்த் நீங்கள் முடிச்சே ஆகணும். அன் ஆனால் வந்து இங்கே வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது வந்து கற்றுக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது எப்படி சொல்கிறது, நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் ஒன் மந்த் விட்டு கூட நீங்கள் வரலாம், ஒன் மந்த் கேப் கூட வரலாம், டூ மந்த் கேப்பில் கூட வரலாம். சில பேர் ஒரு வருஷம் கழிச்சு கூட வந்திருக்காங்க, அந்த மாதிரி கூட வந்திருக்காங்க. இவங்க வந்து பொறுமையாக பக்குவமாக அழகாக அந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறாங்க இவங்க. எனக்கு அதனால் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இவங்க நிறைய வந்து ஆர்டர்ஸும் எடுக்கிறாங்க. இவங்க கிட்ட ஆர்டர்ஸ் வந்து கொடுங்க. நல்லா சூப்பராக க்ரியேட்டிவாக பண்ணுறாங்க இந்த அக்கா. அதனால தான் நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து நானே பண்ணது, இது எல்லாமே நானே பண்ணது, ஓனாக பண்ணது. அவங்க கிட்ட காட்டாமல் இன்னைக்கு வந்து சஸ்பென்ஸாக அவங்க கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன்.
ம்.
ஓகே, நான் எடுக்க நான் எடுத்துருக்கிறது வந்து முருகர். இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஓம்க்கு வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது அவுட்லைன் வந்து ஃபோர் எம்எம் பீடு அது வந்து கொடுத்துருக்கேன். உள்ளே வந்து சுகர் பீடு, அந்த ஃப்ரெஞ்ச் நாட்லேயே குட்டியாக போட்டிருக்கேன். ஃப்ரெஞ்ச் not வந்து இது உள்ளே குட்டியாக போட்டிருக்கேன். இது தர் ஜர்தோசியில் வந்து நான் வந்து லோடிங் மாதிரி கொடுத்துருக்கேன் கை ஊசிலேயே. இது வந்து ஸ்டோன் ஒர்க்கு. அப்புறம் வந்து ரன்னிங் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். மாலைக்கு வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த
மாலை ஆனா டிஃப்ரெண்டா இருக்கு.
அது வந்து ஃப்ரெஞ்ச் நாட்லேயே நான் வந்து கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் ஒரே மாதிரியே கலர் ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது சொல்லிட்டு அங்கங்கே வந்து லைட் பிங்க் கொடுத்துருக்கேன். இது வந்து ஜர்தோசி ஒர்க் தான், இதுவும் புல்லிங் ஸ்டிச்.
புல்லிங் ஸ்டிச்,
இது இது வந்து இந்த சீக்வன்ஸ்லேயே நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not கொடுத்து கொடுத்துருக்கேன்.
ஃப்ரெஞ்ச் நாட்டு. ஆனா இது மாதிரி யாருமே பண்ணது இல்ல, இவ தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கா.
அந்த மா ஜமிக்கில் வந்து ம் ம் சரி கொஞ்சம் இதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜமிக்கில் ஃப்ரெஞ்ச் not போட்டு போட்டுட்டேன் நான்.
சமிக்கில ஃப்ரெஞ்ச் நாட்டு. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா செயின் ஸ்டிச் போட்டுருவாங்க. இங்க நீ மட்டும்தான் இங்க. ஆமா,
அப்புறம் வந்து இது வந்து சரி பேர்லில் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹைலைட்டிங்காக இருக்கும் ஹைலைட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேர்லில் கொடுத்துட்டேன்.
ஆமா, எடுத்து கொடு.
அப்புறம் இது நார்மலாக வந்து ஃபெதர்.
இங்கேயும் சமிக்கி போட்டு, ஆனா இது கொஞ்சம் கஷ்டம். எப்படி பண்ண?
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான்.
நல்லா இருக்கு இது. இதெல்லாம் செம்மையா இருக்கு. இந்த கலர், இந்த ப்ளூலாம் கழுத்து ஃபில்லிங்லாம் நல்லா இருக்கு.
ம் நான் அதிகமாக இதில் யூஸ் பண்ணது வந்து ஃப்ரெஞ்ச் not use பண்ணேன்.
ஆமா, நிறைய ஃப்ரெஞ்சு நாட்டு தான் இருக்கு.
கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் not தான் யூஸ் பண்ணேன். சரி கொஞ்சம் இது நல்லாயிருக்கும் அதனால் ஃப்ரெஞ்ச் not தான் கொடுத்து எல்லாமே நான் பண்ணேன். இது வந்து பிங்க் கலர் கொடுத்தேன். சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிங்க் கலர் கொடுத்தேன்.
ம், அதுவும் அழகா இருக்கு.
இது வந்து three mm bead, pearl bead. இது வந்து ஃபோர் எம்எம், ஃபைவ் எம்எம்.
ஃபைவ்
இது வந்து ஃபைவ் எம்எம். இது உள்ளே கொடுத்துருக்கிறது வந்து ஃபோர் எம்எம். இது வந்து இது வந்து த்ரீ எம்எம். இது வந்து ஃபோர் எம்எம்.
ஃபோர்
இது வந்து கர்தானா பீட் இந்த உள்ளே கொடுத்துருக்குறது. இது வந்து லோடிங்ஸ் ஆ சும்மா அப்படியே ஸ்டெயின் ஸ்டிச் மாதிரி கொடுத்துட்டேன். இது ஃபுல்லாமே கண்டினியூ மாதிரி அப்படியே கொடுத்துட்டேன்.
அப்படியே கண்டினியூ மாதிரி கொடுத்துருக்கேன். கட் பீட்ல
கட் பீடில் வந்து கொடுத்துட்டேன். இது வந்து ஜரி த்ரெட்லேயே அப்படியே ஸ்டெயின் ஸ்டிச் வந்து நான் அப்படியே கொடுத்துட்டேன்.
செயின் ஸ்டிச் காலு. எனக்கு இந்த சமிக்கி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
நான் கூட போடவே மாட்டேன், ரொம்ப வேலை இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இது பண்ணி தருவேன் ஸ்பெசிஃபிக்காக.
ம்
மற்றபடி ரொம்பலாம் அது யூஸ் பண்ணவே மாட்டேன் நான். இந்த இதெல்லாம் கூட புல்லிங் ஸ்டிச்லாம் கூட அழகா இருக்கு. இது வந்து மோந்திரம்
ஆ மோந்திரம் மோந்திரத்துக்காக.
வேலும் சூப்பரா இருக்கு,
ம் சரி கொஞ்சம் யோசிச்சு அப்படியே பண்ணிட்டேன்.
செமையா இருக்கு.
இப்போ நான் ப்ராஜெக்ட் வந்து முடிச்சிட்டேன். இப்போ த்ரீ ப்ளவுஸ் போடணும். அடுத்தது வந்து நான் ப்ளவுஸ் போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருக்கேன் கொடி மாடல் போடணும்னு கேட்டிருக்கேன். அவங்க எதுவாக இருந்தாலும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. மண்டே வந்து நான் கொடி மாடல் நான் வந்து ப்ளவுஸ் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் போட்டிருக்க ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.